දෙදහස් විස්සේ හා විසිඑක වර්ෂ
இரண்டாயிரத்து இருபது மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தோராம் ஆண்டுகளில் எண்ணூற்று முப்பத்தோரு தேசிய பாடசாலைகளை உருவாக்குவதற்கு சுமார் இரண்டாயிரத்து இருநூற்று எண்பத்தைந்து தசம் இரண்டு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதில் இருபத்தோரு பாடசாலைகள் மாத்திரமே தேசிய பாடசாலைகளாக தரம் உயர்த்தப்பட்டுள்ளன. இந்த வேலைத்திட்டம் இடைநடுவே நிறுத்தப்பட்டுள்ளது. எண்ணூற்று ஒன்பது மாகாண பாடசாலைகள் தரம் உயர்த்தப்பட்டு பெயரிடுவதற்கு மாத்திரம் இரண்டு தசம் நான்கு இரண்டு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு தேசிய பாடசாலைகள் என எண்ணூற்று ஒன்பது பாடசாலைகளின் பெயர்கள் மாத்திரம் மாற்றப்பட்டுள்ளன.
ජාතික පාසල් ලෙස නම් කර තිබිණ.
ජාතික පාසලේ
தேசிய பாடசாலைகளில் பெயர் பலகை மற்றும் மதில் அமைப்பதற்கு மாத்திரம் பத்து லட்சம் ரூபாய் செலவில் இந்த வேலைத்திட்டம் இடம்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருபத்தி மூன்று பாடசாலைகளில் மாத்திரமே வேலைத்திட்டம் இடம்பெற்றுள்ளது. அதற்கு பின்னர் இந்த வேலைத்திட்டம் இடைநிறுத்தப்பட்டுள்ளது.
හරිද?
මේ ජාතික පාසල් දාහ හදනවා.
ஆயிரம் தேசிய பாடசாலைகள் என்ற ஒரு யோசனை முன்வைக்கப்பட்டு இரண்டாயிரத்து இருநூற்று எண்பத்தி ஐந்து தசம் இரண்டு மில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. இருபத்தி இரண்டு தேசிய பாடசாலைகள் உருவாக்கப்பட்டுள்ளன. எனவே ஒரு பாடசாலைக்கு பத்து கோடி.
අනිත් පාසල් වලට වියදම් කිරීම ඇතුලේ.
பாராளுமன்ற உறுப்பினரே, அங்கு மதிப்பிடப்பட்ட தொகையை குறிப்பிடப்பட்டுள்ளதாக நினைக்கின்றேன். அது செலவினம் என நான் நினைக்கவில்லை.
ඇස්තමේන්තු මුදල තියෙනවා.
இந்த செலவு குறித்து கல்வி அமைச்சிடம் சரியான நிலைப்பாடு ஒன்று இல்லை என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்கின்றீர்களா?
அதை ஏற்றுக்கொள்கின்றேன். இப்போது அதை இங்கே முன்வைக்க முடியாது அல்லவா? அதாவது இந்த நிலைமையை மீண்டும் ஆராய வேண்டியது கட்டாயமானதாகும். இப்போது நீங்களும் அதனையே கூறுகின்றீர்கள். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை.
දේශපාලඥයා තමයි තීරණය.
எந்த பாடசாலைகளில் தேசிய பாடசாலைகளாக உயர்த்த வேண்டும், எந்த பாடசாலைகளை அதிலிருந்து நீக்க வேண்டும் என்பதை அரசியல்வாதிகள் தீர்மானிக்கின்றார்கள். அப்படியான ஒரு செயல்முறைக்குள் தான் இதில் தவறளிக்கப்படுகின்றது. அரசியல்வாதிகளே அதில் தொடர்புபட்டுள்ளனர். அப்படியாயின் இந்த செலவுகளுக்கு அவர்களே பொறுப்பு கூற வேண்டும்.
கல்வி செயலாளரே, நம் நாட்டின் கல்விக் கொள்கை காணப்படுகிறதா? அதனை விளக்கி கூற முடியுமா?
தேசிய கல்விக் கொள்கை அப்போதைய தேசிய கல்வி ஆணைக்குழுவினால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் ஜனாதிபதியிடம் சமர்ப்பித்திருக்க வேண்டும். அது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதற்கு இறுதி ஒப்புதல் கிடைக்கவில்லை.
ලැබිලා නැහැ.
நாட்டின் தேசிய கல்விக் கொள்கையை உருவாக்குவதற்கும் ஜனாதிபதி மற்றும் அமைச்சரவைக்கு பரிந்துரைகளை வழங்கவும் தேசிய கல்வி ஆணைக்குழு நியமிக்கப்பட்டுள்ளது. அந்த பரிந்துரைகளை அவ்வப்போது வழங்கப்பட்டுள்ளன. அந்த பரிந்துரைகளின் அடிப்படையிலேயே ஒரு தேசிய கல்விக் கொள்கை அங்கீகரிக்கப்படவில்லை.
සම්මත වෙලා නෑ ඔය නිර්දේශ පදනම් කරගෙන.
அப்படியாயின் தற்போது அமைச்சரவைக்கு அது வழங்கப்பட்டுள்ளது. அது அங்கீகரிக்கப்படாத சூழ்நிலையே காணப்படுகிறது.
இது பல ஆண்டுகள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அடுத்த கட்டத்துக்கு அவை செல்லவில்லை. எங்கள் தரப்பிலிருந்து பல கொள்கைகள் வகுக்கப்பட்டு வழங்கப்பட்டுள்ளன. ஆனால் அது ஜனாதிபதியினால் அனுமதி வழங்கப்படாமையே இங்குள்ள பிரச்சினையாகும்.
අනුමත වෙලා නැති ප්‍රශ්නයක් තමයි තියෙන්නේ.